இதே நேரம் அமேசான் போன்ற நிறுவனங்கள் இப்பொழுது சீனாவிலிருந்து பெற்றுக்கொள்கிற மலிவான பொருட்களை அவர்கள் விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அதனை நிறுத்தி இருப்பதான தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அவ்வாறான பட்சத்தில் அந்த நிறுவனங்கள் கூட வேறு நாடுகளிடம்தான் பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். அப்போது அந்த பொருட்கள் நுகர்வோருக்கு வழங்கியதே அதனுடைய விலையும் இன்னும் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்டா
எந்த அளவான பாதிப்பாக இருக்கும்?
இதுதான் மிக முக்கியமான கேள்வி. இப்ப சில கணிப்புகளையும் படி சொல்கிறார்கள், அமெரிக்க மக்களுக்கு இந்த இப்ப வரிகள் அமெரிக்கா அதிகரிப்பதால, எல்லா பொருட்களுக்கும் வரி அதிகரிப்பதால அமெரிக்காவில் எல்லா பொருட்களுடைய விலைகள் அதிகரிக்க போகுது. இதனால ஒரு $1500 $2000 ஒவ்வொரு மாதமும் அமெரிக்க குடிமக்களுக்கு அதிகரிப்பு ஏற்பட போகின்றது. அப்ப அமெரிக்க மக்களுக்கு பாதிப்பு. இது குறுங்காலத்தில் ஏற்பட போகுது. ஆனால் நீண்ட காலத்தில் அமெரிக்காவில் உற்பத்தி பெருக போகின்றது, தொழிற்சாலைகள் வரப்போகின்றன, வேலை வாய்ப்புகள் கூட போகின்றன. அப்ப அமெரிக்க மக்கள் இதை எப்படி பார்க்க போகிறார்கள்? இப்போ குறுங்காலத்தில் அவர்கள் அப்ப தாங்கிக் கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போக நினைப்போர்களா, இல்லை இது பிழையான பொறி, எங்களுக்கு மலிவான பொருட்கள் எந்த நாட்டிலிருந்து வந்தாலும் பரவாயில்லைன்னு நினைக்க போகிறார்களா? அதை வச்சுக்கொண்டு தான் ட்ரம்முடைய அந்த கொள்கை தாக்கங்கள் உணரப்படும்.